உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் கல்லுப்பிற்கு மேல் இந்த ஒரு பொருளை வையுங்கள், கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும். என்ன வந்து வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நிறைய பேருக்கு நிறைய கனவுகள் இருக்கும். அதுல முக்கியமான ஒரு கனவு என்ன அப்படின்னா, தனக்கு வந்து எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். எல்லாத்துலயுமே ஒரு முன்னேற்றம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா, நம்ம முற்பிறவியில செய்த புண்ணியங்கள் இருந்தது அப்படின்னா இந்த பிறவில அது வந்து நிச்சயமாக நமக்கு நடக்கும். ஒருவேளை இல்லை அப்படின்னா நம்ம செல்வ வளம் வந்து கொஞ்சம் நமக்கு குறைவாகத்தான் இருக்கும். அப்படி நம்ம செல்வ வளத்தை பெருக்கிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொன்னா வெள்ளிக்கிழமை. அதுவும் முக்கியமா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரை நேரம். இந்த நேரத்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு ஆன்மீகத்துல சொல்றாங்க. பொதுவா ஒரு இடத்துல செல்வம் சேரணும் அப்படின்னா அந்த செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சில விஷயங்கள் அங்க வந்து கண்டிப்பாக இருக்கணும். அந்த வகையில இப்போ வாசனை பொருட்கள் வந்து செல்வத்தை ஈர்க்கும், சில உணவுப் பொருட்கள் இதெல்லாமே ஆஹ் ஈர்க்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த செல்வம் நம்ம கிட்ட வந்து சேரணும் அப்படின்னா நம்ம ஹோரை நேரங்களை பார்த்து ஒரு விஷயத்தை செய்தோம் அப்படின்னா செல்வமாக இருக்கட்டும், வெற்றியாக இருக்கட்டும், எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் அதுல உங்களுக்கு ஜெயம் அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை இருக்கு. அந்த நேரத்தை தான் நம்ம ஹோரை நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த தெய்வங்களுக்கு உரிய பூஜைகள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்யறது நமக்கு நல்ல ஒரு அருளை கொடுக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையில சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள். ஸோ அந்த சுக்கிர ஆதிக்கம் நிறைந்த அந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரை நேரத்துல நம்ம சில விஷயங்கள் செய்யும் போது ஒரு தான தர்மமா இருக்கட்டும், இல்லை ஒரு பூஜையா இருக்கட்டும், ஒரு வழிபாடா இருக்கட்டும், ஒரு பரிகாரமா இருக்கட்டும், அது வந்து நிச்சயமாக நல்ல ஒரு பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது, இந்த நேரத்துல நம்ம வந்து செய்யலாம். அப்ப இந்த நேரத்துக்குள்ள நம்ம வீட்டுல விளக்கு ஏற்றி நம்மளுடைய பிரார்த்தனைகளை செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் முக்கியமா காலையில மதியத்துல விளக்கேத்தி வழிபட்டோம் அப்படின்னா மும்மடங்கு பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம இரவு எட்டு டு ஒன்பதுல கூட நம்ம பூஜைகள் செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க, வந்து பூஜைகள் செய்ய முடியாது இந்த நேரத்துல. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு கூட மகாலட்சுமியும் சுக்கிரனை நினைச்சு பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எண்ணியது நிச்சயமாக நடக்கும்.
அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா விருத்தி அடையாமல் இருக்குது, லாபமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரத்தில் பூஜை அறையில விளக்கேற்றி மகாலட்சுமி கிட்டேயும் பெருமாள் கிட்டேயும் மனசார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள் நீங்கும், கொடுத்த கடன் வசூலாகும். சரி, இப்போ நம்ம அந்த வெள்ளிக்கிழமையில உப்புக்கு மேலே என்ன வைக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மகாலட்சுமி அப்படின்னு சொன்னாலே அவங்க பாற்கடலில் இருந்து தோன்றியவர் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ பாற்கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய கல் உப்பு அப்படின்றது மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைந்தது. அதனால்தான் வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரத்துல நம்ம கல் உப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா selvam பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நீங்க வாங்கிட்டு வந்துட்டீங்க, நைட்டு எட்டு டு ஒன்பதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நேரத்துல நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்க. வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அதை ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் வந்து கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டு வைக்கணும். போட்டு உங்கள் பூஜை ரூமில் மகாலட்சுமியை நல்லா பிரார்த்தனை செய்துட்டு நல்லா பணம் வந்து பெருகணும், செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு அதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் உங்கள் பூஜை ரூமில் வைங்க. அதுக்கப்புறமா அந்த நாணயத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம். உப்பு வந்து அன்னைக்கு நாளில் கரைக்க வேண்டாம், சரிங்களா? அடுத்த நாள் நீங்கள் கரைச்சிக்கலாம். இந்த உப்பு வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய மொத்த நெகட்டிவ் எனர்ஜியும் எடுத்துரும், நேர்மறை ஆற்றலை நமக்கு பெருக்கி கொடுக்கும். முக்கியமாக நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனிக்கிழமையிலலாம் வாங்குவாங்க. ஆனால் சனிக்கிழமையில நீங்கள் உப்பு வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் அது நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அந்த மாதிரி செய்யாதீங்க. வெள்ளிக்கிழமையில வேற என்னெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நல்ல செல்வ வளம் பெருகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசும் பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பசும் பாலை சுக்கிர ஹோரையில வில்வ மரத்துக்கு ஊற்றலாம். ஒரு இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஊற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அப்படின்றது பெருகும். அதே மாதிரி இந்த கோவிலில் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு பார்த்தீங்கன்னா பச்சை வளையல் வாங்கி கொடுக்கலாம். இதுவுமே நல்ல ஒரு லாபத்தை நமக்கு வந்து கொடுக்கும். பெருமாள் கோவிலில் இருக்கிற தாயாருக்கு அபிஷேகத்துக்கு பால் வந்து வெ வெள்ளிக்கிழமைகளை வாங்கி கொடுத்துட்டு வர வர உங்களுடைய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிணக்குகள், கஷ்டங்கள் இது எல்லாமே நீங்கள் ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது நிரந்தரமாக உங்களுக்கு இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.